திருச்சிற்றம்பலம் பெங்களூரை சேர்ந்த அம்பாள் பக்தர் நமக்கு ஒரு பஞ்சாரத்தி அனுப்பியிருந்தார். அந்த அமைப்பு வந்து திருப்திகரமாக இல்லை, நீங்கள் துதியாளி நல்ல வேலைப்பாடுகளோடு அமைச்சு கொடுக்கணும்னு கேட்டுக்கிட்டாரு. அவர் வந்து ஒரு யாழி பிரியர், அதனால் யாழிலாம் வச்சு நல்ல வேலைப்பாடுகளோடு அமைக்கணும். அது மட்டும் இல்லாமல் கற்பூரம் ஏற்றுற அமைப்பு எங்களுக்கு வீட்டில் டஸ்ட் ஆகுதுன்றதுனால அவர் வந்து மேலே நெய் தீபம் போடுற மாதிரி கேட்டிருந்தார். நல்லபடியாக அவங்க கேட்ட மாதிரி அமைச்சோம். ஒரு கிளியோட ஃபோட்டோ அனுப்பியிருந்தார் ரெஃபரன்ஸுக்கு. அதுலேருந்து ஒரு டீட்டெயில்ஸ் வந்து நாங்கள் வரைஞ்சி கொடுத்தோம். அந்த அமைப்பு வந்து அம்பாளுக்கு வலது இடதாக மாலையில் சொர்க்கத்துக்காக அமைச்சோம். அதே போல் அகர்பத்தி ஸ்டாண்டு ஒன்று கேட்டிருந்தார். அவர் முக்கியமாக யாழியோடு இருக்கணும்னு கேட்டதால் அவருக்கு ஏற்ற மாதிரி திருப்திகரமாக அவருக்கு கேட்ட மாதிரி அமைச்சு கொடுத்தோம். நம்ம கடைக்கு அவர் வந்திருந்தார். மல்லேஸ்வரம் வந்து நமக்கு செய்த அமைப்பெல்லாம் ரொம்ப பார்த்துட்டு ரொம்ப திருப்தியாக இருக்குதுன்றதையும் அவர் சொன்னார். இதே போல் கஸ்டமைஸாக உங்களுக்கு தேவைப்படுற எந்த ஒரு அமைப்பையும் நீங்கள் ரெஃபரன்ஸ் கொடுத்தீங்கனாலும் அதை பேஸாக வச்சு நம்மளால் அமைச்சு கொடுக்க முடியும். ரொம்ப அமைப்பாக அமைச்ச இந்த பதிவு போலேயே உங்களுக்கு அமைக்கணும்னா அடியனை தொடர்பு கொள்ளுங்கள். நன்றி, வணக்கம். அன்பே சிவம்.